வணக்கம் பிரபுக்களே, நான் உங்கள் ஐயனார், துபாய் அபுதாபிலிருந்து. இப்போ நெல்லை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா சிவந்திபுரம் ஊராட்சி உட்பட்ட புலவன்பட்டி அப்படின்னு ஒரு கிராமத்தில் ஒரு 400 மீட்டருக்கு சாலைகள் அமைக்கிறதுக்காக கான்ட்ராக்ட் கிடச்சிருக்கு. அந்த ரோடே போடலைங்க. ரோடு போடுறதுக்கு முன்னாடியே தமிழக முதலமைச்சர் ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி நன்றின்னு வால் போஸ்டர் அடித்து வீதி ஊருக்குள்ள பூரா ஒட்டிட்டாங்க. என்னடா ரோடே போடக்கணும், அதுக்குள்ள வால் போஸ்டர் ஒட்டிட்டாங்களேன்ட்டு அந்த கிராம மக்கள்லாம் கேள்வி கேட்டதுனால இப்போ அவசர அவசரமாக ரோடு போடுறாங்க. எவ்வளவு தெரியுமா அந்த ரோடு போடுறதுக்கு கான்ட்ராக்டுக்கு? 13 லட்ச ரூபா 400 மீட்டர் போடுறதுக்கு. இப்போ அவசர அவசரமாக அந்த சாலை ரோடு போடுறதுனால அந்த ரோடு தரமாக போட மாட்றாங்க. ரெண்டு பக்கமும் வாழத்தில் லேசாக காங்கிரீட் போட்டிருக்காங்க, மேலாப்பில் பூரா ஒவ்வொரு ஜல்லி தான் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி கிராம மக்கள் ரொம்ப வேதனை அடைகிறாங்க. ஆகையினால கிராம மக்கள் அனைவரும் விழித்து கொண்டு சாலை அமைக்கும் போது அந்த சாலை முறையாக போடுறாங்களா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கேள்விகளை கேட்டிங்கன்னா சாலை கொஞ்சம் முறையாக போடுவாங்க. இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், பில்லு எடுக்கிறதுக்காக வேக வேகமாக ரோடுகளை போட்டு வேலையை முடிச்சுட்டு பில்லை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அப்போ பாதிக்கப்படுறது யாருண்டா? அந்த கிராம மக்கள் தான். இந்த பணம் எங்கேருந்து வருது? தமிழ்நாடு அரசுக்கு நம்மளுடைய மக்களுடைய வரி பணத்தை கொடுக்குறாங்க. மக்களுடைய வரி பணத்தில் எடுத்து இவங்க சாலை போடும்போது, ரோடு போடும்போது அது தரமான சாலையாக போடுறாங்களா அப்படின்றத அந்தந்த கிராம மக்கள் எல்லாமே கண்காணிக்கணும், பார்க்கணும். பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் கேள்வி கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ரோடு போடும்போது தரமாக போடுவாங்க. நீங்கள் எதுவுமே பேசாமல் இருந்தீங்கன்னா இப்படித்தான் முறைகேடான சாலைகளை போட்டு பில்லை எடுத்துகிட்டு அவங்க போயிடுறாங்க. அப்போ பின்னாடி பாதிக்கப்படுறது யார்? இப்போ ரோடு போடுறாங்க, ரோடு போட்டு இப்போ 6 மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த ரோடு பேஞ்சிக்கிட்டு வந்துடுது, சைடில் போட்ட காங்கிரீட்லாம் பிச்சுக்கிட்டு கரைஞ்சி போயிருச்சு இப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட இடத்துல கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்க தமிழ்நாட்டில் இருக்க நிறைய கிராமங்களில். அப்போ இதை யார் நீங்கள் பார்க்கணும்னா அந்தந்த தெருவில் இருக்கிற மக்கள், அந்த கிராம ஊராட்சியில் இருக்கிற மக்கள் எல்லாருமே குறைஞ்சது ஒரு அந்த தெருவுக்கு ஒரு 10 பேர் நீங்கள் சாலை போடும்போது கேள்வியை நீங்கள் கேளுங்க. இந்த 13 லட்ச ரூபாய்க்கு ஆர்டர் ஆயிருக்கு இந்த ரோடு, இந்த ரோடு எத்தனை இன்ச்சு கணத்தில் நீங்கள் போடுவீங்க அப்படின்ற முதல்ல கேளுங்க. கேள்வியை கேட்டீங்கன்னு வச்சுங்களேன், அவங்க ரோடு போடும்போது மக்கள் கேள்வி வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன முறையாக செய்யணுமோ அதைப்படி செய்வாங்க உறவுகளே. ஆகையினால ரோடு போடுறதாலும் சரி, கழிவுநீர் வாய்க்கால் போடுறதாலும் சரி, எந்த ஒரு வேலை பார்த்தாலும் அந்த பகுதியில் உள்ள மக்கள் கேள்விகளை கேளுங்கள், முறையாக வேலை பார்க்குறாங்கன்னு செக் பண்ணுங்க. அப்படி நீங்கள் செக் பண்ண ஆரம்பித்தாலே வேலை பார்க்க வர்றவங்க ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லபடியாக வேலை பார்ப்பாங்க உறவுகளே. ஆமாம், விழித்து கொள்ளுங்கள், நம்ம கையில் தான் இருக்குது எல்லாமே. நன்றி உறவுகளே.